விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அருள்மிகு ஸ்ரீ சக்தி சந்தியம்மன் திருக்கோயில். இந்த திருக்கோயில் நம்ம எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, சென்னை விமான நிலையம்க்கு மிக அருகிலேயே இந்த திருக்கோயில் அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த திருக்கோயிலில் நாம் வந்து வேண்டிக்கும் பொழுது மிக பழமையான ஒரு திருக்கோயில். மேலும் இந்த திருக்கோயிலில் நம்ம எந்த பிரார்த்தனை எந்த வேண்டுதல் வச்சாலும் நிச்சயமாக அது உடனடியாக நிறைவேறிடும் அப்படின்றது தான். முதல்ல நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணலாம். அதுக்கு அடுத்து சப்த கன்னிமார்களை தரிசனம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு நம்ம விஷ்ணு பகவான், காசி விசாலாட்சி, காசி விஸ்வநாதர், முருகர், அதே மாதிரி ஐயப்பன், நவகிரகங்கள், இவங்க எல்லாரையுமே நம்ம தொடர்ச்சியாக நம்ம தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு ஸ்ரீ சக்தி சந்தியம்மனை நம்ம தரிசனம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கோயிலில் மிக பிரம்மாண்டமான ஒரு பழமையான ஒரு திருக்கோயில்னா நம்மளுடைய சக்தி சந்தியம்மன் கோயிலை சொல்லலாம். உண்மையிலே இந்த ஏர்போர்ட்டுக்கு வரவங்க, இங்கேருந்து ரிட்டர்ன் ஆகுறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க மட்டும் இல்லாமல் இந்த கோயிலையே பூர்வீகமாக வச்சு குலதெய்வமாக வச்சு அம்மாவை வந்து வழிபடுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நான் சின்ன குழந்தையிலேருந்தே நான் அந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுருக்கேன். அது ஒரு எனக்கு ஒரு பெரிய என்னோட கோயில் நம்பிக்கை வளர்ந்ததும் ஸ்ரீ சக்தி சந்தியம்மன் கோயில்னால அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு காரணம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறையா ஏர்போர்ட்லேருந்து வரவங்க, போகிறவங்க, மேலும் பொதுமக்கள், இந்த கோயிலை பூர்வீகமாக வச்சு குலதெய்வமாக வச்சு வணங்குறவங்க, இவங்க எல்லாருமே நிறைய பேர் இந்த கோயிலில் வந்து வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. நாங்களும் சின்ன குழந்தையிலேருந்து நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன். அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறியிருக்கும். அடுத்த வேண்டுதல் நிச்சயமாக எனக்கு அம்மன் கிட்ட ஒரு வேண்டுதல் இருக்கும். அந்த வேண்டுதல் மிக விரைவிலேயே நிறைவேறும். அப்போது நான் உங்களுக்கு நம்மளுடைய சக்தி சந்தியம்மன் கோயிலிருந்து அடுத்த வீடியோவை நிச்சயமாக மிக விரைவிலேயே நான் வேண்டின வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு பதிவு பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அது நிச்சயமாக நடக்கும். அது இந்த அம்மாவோட ஆசீர்வாதத்தில் அதை எனக்கு கிடைக்கணும் நான் முழுசாக வேண்டிக்கிறேன். அதே மாதிரியே நீங்களும் வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில் ஸ்ரீ சக்தி சந்தியம்மன் திருக்கோயில். மீனம்பாக்கம் திரிசூலம்க்கு இடையில இந்த கோயில் அமைந்திருக்கும். நீங்கள் திரிசூலம்ல இறங்கினாலும் சரி, மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இறங்கினாலும் சரி, விமான நிலையம்க்கு மிக அருகிலேயே அமைந்திருக்கிற இந்த சுற்று வட்டாரத்தில் மீனம்பாக்கம் ஏர்போர்ட், அதுக்கப்புறம் திரிசூலம், இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிற ஒரே பெரிய கோயில் எதுனா நம்முடைய சக்தி சந்தியம்மன் கோயிலை நம்ம சொல்லலாம். முப்பெரும் தேவியர்கள், மும்மூர்த்திகளை நம்ம தரிசனம் செய்த ஒரு சிறப்பு நம்மளுடைய கோயிலில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா நாட்களுமே விசேஷமாக இருக்கும். காலையில் ஒரு 8 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். நீங்கள் வந்து நிச்சயமாக அதே மாதிரி சாயங்காலம் 4:30லேருந்து ஒரு 7:30 8 மணி வரைக்கும் கோயில் திறந்திருக்கும். நீங்கள் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக அம்மாவுடைய கருணையினால், அம்மாவுடைய ஆசீர்வாதத்தினால ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், வளர்ச்சி, முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் நிறையா ஃப்ளைட்ஸ் பார்த்தேன்.
அந்த ஃப்ளைட்ஸ் வந்து நிச்சயமாக நான் ஒரு நாளைக்கு நான் ட்ராவல் பண்ணணுன்ற என் மனசில் ஒரு பெரிய ஒரு டிசையர் இருக்குது. பேர்னிங் டிசையர்னால் ட்ராவலிங் ஆன் ஃப்ளைட். அது நிச்சயமாக நான் நடக்கும் நான் வேண்டிக்கிறேன். அம்மாவை வேண்டிக் கொண்டு மிக விரைவிலேயே நான் வேண்டின வேண்டுதல் என்னன்றதை நான் உங்களுக்கு நிச்சயமாக நான் இங்கே சக்தி சந்தியம்மன் கோயிலிருந்து உங்களுக்கு நான் வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you so much. நேரில் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள். ஓம் சக்தி பராசக்தி. நான் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போ நம்ம அருள்மிகு ஸ்ரீ சக்தி சந்தியம்மன் திருக்கோயில் சென்னை விமான நிலையம்க்கு மிக அருகிலேயே இந்த கோயில் அமைந்திருக்கிறது. நான் எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். அதே மாதிரி நீங்களும் வேண்டிக்கோங்க. நேரில் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. உங்களால் என்ற உதவிகளையும் உபயங்களையும் செய்யுங்கன்னு வேண்டிக்கிறேன். Thank you friends.